அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். கிருஷ்ணனுடைய கதையை பார்க்கலாம். கோபிகை, ஆயர்குலத்தில் உள்ள கோபிகை வந்து ஒரு பெண் வந்து கிணற்றின் அருகில் வந்து குடத்தில் தண்ணி நிறைய பிடிச்சு வச்சுட்டு யாராவது தூக்கி விடுவாங்களான்னு பார்த்துட்டு நிற்கிறா. அப்போது யாருமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு சின்ன சிறுவனான கிருஷ்ணன் வந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கோபிகை வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா இதை வந்து தூக்கி விடேன் தூக்கி விடேன்னு சொல்கிறான். ஆனால் கிருஷ்ணன் வந்து கண்டுக்காத மாதிரி போயிட்டே இருக்காங்க. அப்போ யாருமே இல்லையே தூக்கி விடுறதுக்கு. மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்றா, கிருஷ்ணா கிருஷ்ணா இதை தூக்கி விடுன்னு. ஆனால் அவன் கண்டுக்காத மாதிரி போயிட்டே இருக்கான். இது கைவன் இந்த கோபிகை வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு தொண்டையே வறண்டு போயிடுச்சு. என்னடா இது, கிருஷ்ணன் நம்மளை பார்க்காமையே போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்த கோபிகை வந்து அந்த பெண் வந்து அந்த குடத்தை வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு தூக்கி தலையில் வச்சுட்டு அவன் நடக்க ஆரம்பிச்சிட்டா. வீட்டை நோக்கி போயிட்டு இருக்கான். அங்கே போயிட்டு பார்க்கும்போது பார்த்தா வீட்டுக்கு முன்னாடி கிருஷ்ணன் நின்று நின்றுட்டு இருக்கான். இவன் பார்த்தோன்னே கோபிகைக்கு அதிர்ந்து போகிறான். அப்போ உடனே ஒன்றுமே சொல்லாமையே கிருஷ்ணன் ஓடி வந்து அந்த குடத்தை வந்து கீழே இறக்கி வைக்கிறாங்க. இறக்கி வச்சுட்டு அப்போ கோபிகை கேட்குறாங்க, நான் உன்னை அந்த குடத்தை வந்து தூக்கி விடுறதுக்காக உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு நான் பார்த்தேன், நீ அப்போ எதுவுமே வ வரவே இல்லை, இப்போ நான் கூப்பிடாத முன்னாடியே வந்து நிற்கிறியே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கிருஷ்ணன் வந்து ஒரு சின்ன ஒரு புன் சிரிப்புடன் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இறக்கி வைப்பவன் தான், நான் ஏற்றி வைப்பவன் அல்ல. பாரத்தை இறக்கி வைப்பவன் ஏற்றி வைப்பவன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதோடு முடிச்சிருக்காங்க. கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நன்றி.